திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாய்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தேவாரம் 5ஆம் திருமுறையாக பண் திருக்குருந்தொகை, பதிகை எண் 16.
ஐந்தாம் திருமுறை
அவருடைய பாடல்கள்லாம் ஒவ்வொன்றும் அருமையானது. இதில் 5ஆம் திருமுறையில் திருக்குறுந்தொகையாக கொடுத்துருக்காரு. 6ஆம் திருமுறையில் திருத்தாண்டகமாக கொடுத்துருக்காரு. அவர் சிவபெருமானை எப்படியெல்லாம் பாடி பரவசம் அடைஞ்சிருக்கார் பாருங்க. அவருக்கு எப்பயும் ஒரு மனசில் கஷ்டம் இருந்துக்கினே இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து சமணத்தில் போயிட்டோமே,
சமணத்தில் போயிட்டு 50 வயசு வரைக்கும் அந்த
நம்ம மேலே சிவபெருமானுக்கு அன்பு இருக்குதோ இல்லையோ தெரியலையே அப்படின்ற பயத்தில் அப்பப்போ என்ன பண்ணுவார், எனக்கு திருவடி தீட்சை கொடுங்க அப்படின்வார்.
போய் சந்தேகம்
அப்புறம் எனக்கு சூளம் போகிறீங்க, எனக்கு நந்தி போகிறீங்க அப்படின்னுட்டு கேட்பார். சிவபெருமானும் தவறாமல் பண்ணுவார். ஒரு முறை நான் கைலாயம் போயே ஆவன்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் தேய இங்கேருந்து நடந்து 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 நடக்க முடியாமல் தவழ்ந்து போன உடனே முட்டி போட்டு முட்டி எலும்பெல்லாம் தேஞ்சி இதெல்லாம் தேஞ்சி அங்கெல்லாம் மேலே கைலாய மலை இந்த பனிமலையில் ஏறுறாரு.
தவழ்ந்து முட்டி போட்டு
ஏறும்போது அப்போ சிவபெருமான் சொல்லுவார், உங்களால் இங்கே இவ்வளோ தூரம் ஏற முடியாது, நீங்கள் இந்த மானசரோவர் நதியில் இறங்கி முழுகுங்க, உங்களுக்கு நான் அங்கே திருவையாறில் கைலாய காட்சி காட்டுறேன் அப்படின்வார்.
திருவையார்
திருவையாறு குளத்தில் எழுந்திருப்பார்.
குளத்துல
அந்த ஐயாறு குளத்தில் எழுந்த உடனே இங்கே மூழ்கி அங்கே வந்து எழுந்த உடனே அப்படியே ரிடப வாகனத்தில் அம்மா அப்பாவோட நந்தி தேவர்லேருந்து மொத்தம் 33 கோடி தேவர்களும் காட்சி கொடுத்து கைலாய காட்சியை திருவையாறில் பார்ப்பார்.
எழுந்தா
அந்த மாதிரி அருமையான பேர் பெற்றவர் திருநாவுக்கரசர். வயசுலேயும் மூத்தவர், அனுபவத்திலையும் மூத்தவர். அவருடைய இந்த தேவாரம்
உழவார பணி செய்கிறார்.
பாடல்கள்லாம் படிங்க. சிவபெருமானுக்கு உழவார பணியை முதல் முதல் அவங்க அக்கா அந்த அம்மா தான் கோயில் பெருக்கி சுத்தம் பண்ணி கோலம் போட்டு பணி செய்தாங்க. அந்த பணியை இவர் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருந்தார். கையில் எப்பயும் ஒரு தோசை கரண்டி மாதிரி வச்சுருப்பார். அதால் கோயிலை சுற்றி இருக்கிற புல் பூண்டெல்லாம் சுத்தம் பண்ணுவார். அந்த மாதிரி நாம் கோயிலுக்கு போனால் குப்பை போடக்கூடாது. குப்பை போடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அங்கே இருக்கிறத எடுத்து சுத்தம் பண்ணி வச்சோம்னா இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளியில் இருக்கிற குப்பையை சுத்தம் பண்ணால் நம்மளுடைய மனக்குப்பையை அவர் சுத்தம் பண்ணுவார், நம்மளுடைய அகக்குப்பையை அவர் சுத்தம் பண்ணுவார். ஆகையினால் கூடுமான மட்டும் கோயிலுக்கு போனால் நல்லதே செய்யுங்க, நல்லதை. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்ன மாதிரி எதுவும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும், அள்ளி கொடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம், திருபேரெயில், பண் திருக்குருந்தொகை, பதிகை எண் 16.
ஐந்தாம் ஐந்தாம் திருமுறை.
மறையும் ஓதுவர் மான்மறி கையினர், கரைகொள் கண்டம் உடைய காபாலியார், துறையும் போகுவர் தூய வெண்ணீற்றினர், பிறையும் சூடுவர் பேரெயிலாளரே.
துறை போகும்
கணக்கு இலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கு இலா நெறி கண்டு கொண்டாரையும் தனக்குவார் தனிப்பார் எப்பொருளையும் பிணக்குவாரவர் பேரையிலாளரே.
கற்று வல்லாரையும் வணங்கி நெறியே கண்டு கொண்டாரையும் ஆற்பொருள் பிணக்குவார் பேரையில்லாரே. துவிப்பார் மழை சூழ்கதி திங்களை விரிவிப்பார் வெயில் பட்ட விளங்கொலி
சொறிவிப்பார் மழை சூழ்கதிர் திங்களை, விருவிப்பார் வெயில் பட்ட விலங்கொலி, எரிவிப்பார் தனிப்பார் எப்பொருளையும் பிரிவிப்பாரவர் பேரையிலாளரே.
விரிவிப்பார்
செருவிப்பார் சிலையால் மதில் தீர்த்தங்கள் உருவிப்பார் பல பக்தர்கள் ஊழ்வினை அருவிப்பார் அது அன்றியும் நல்வினை பெறுவிப்பார் அவர் பேரெயிலாளரே.
இதை அமதில் தீர்த்தங்கள் பல பக்தர்கள் அறிவிப்பாரது நல்வினை இறையிலாளரே.
மற்றியாரறியார் மழுவலினார் பற்றியாட்டி ஓர் ஐந்தலை பாம்பரை சுற்றியாரவர் தூணெறியால் மிகு பெற்றியாரவர் பேரெயிலாளரே.
ஐயோ ஐந்தலை சுற்றியார் தூநெறியாது வெற்றியார் பேரையிலாளரே. திருவார்குழல்
திருக்குவார் குழல் செல்வன சேவடி இருக்கு வாய்மொழியான் தனை ஏத்துவார்.
வாய்மொழி தேனை ஏத்துவார்.
சுருக்குவார் துயர் தோற்றங்கள் ஆற்றற பெருக்குவாரவர் பேரெயிலாளரே. முன்னையார் மயில் ஊர்தி முருகவேல் தன் ஐயாரெனில் தானொரு தலைமகன் என்னையாளும் இறையவன் எம்பிரான் பின்னையாரவர் பேரெயிலாளரே.
எனையாளும் இறைவன் என்பிரான் பின்னையார் பேரையிலாளரே.
உழைத்தும் துள்ளியும் உள்ளத்துளே உரு இழைத்தும் எம்பி இழைத்தும் எந்தை பிரான் என்று இராப்பகல் அழைக்கும் அன்பினாராயடியவர் பிழைப்பு நீக்குவார் பேரெயிலாளரே.
உள்ளத்தூரே உரு இழைத்துமேந்தை என்று யாபகல் அன்பினாராயவர் பிழைப்பு நீங்குவார் பேரையிலாளரே.
நீர் உலாம் நிமிர் புன்சடையாயன ஏர் உலாவு அணங்கன் திரள் வாட்டிய வார்வுலாம் வனமென் முளையாலொடும் பேருளாரவர் பேரெயிலாளரே.
அவன் பேரவர் பேரையிலாளரே.
பாணியார் படுதம் பெயர்ந்து ஆடுவார் தூணியார் விசையர்க்கு அருள் செய்தவர் மானியாய் மண் அளந்தவன் நான்முகன் பேணியாரவர் பேரெயிலாளரே.
தாடுவார் தூணிலியார் திசையக்கருள் ஆய்மன்
மதத்தவாள் அரக்கன் மணி புட்பகம் சிதைக்கவே திரு மாமலை கீழ்ப்புக்கு பதைத்து அங்கு ஆர்த்தெடுத்தான் 10 நீள்முடி பிதக்க ஊன்றிய பேரையிலாளரே.
சிதைக்கவே திரு மாமலை நீண்ட முடி சிதக்க ஊன்றிய பேரையிலாளரே.
மதத்தவாள் அரக்கன் மணி புட்பகம் சிதைக்கவே திரு மாமலை கீழ்ப்புக்கு பதைத்து அங்கு ஆர்த்தெடுத்தான் 10 நீள்முடி பிதக்க ஊன்றிய பேரையிலாளரே.
ஆர்த்தெடுத்த 10 பிதக்க ஊன்றிய பேரையிலாளரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி செகதீஸ்வரர், அம்பாள் பெண் அமிர்தநாயகி.
சுவாமி ஜெகதீஸ்வரர் அம்பாள் ஜெகத்நாயகி.
அருமையான அதில் ஜெகநாயகின்னு போட்டுக்குது, இதில் அமிர்தநாயகின்னு போட்டுக்குது.
ஜெகத்நாயகி
அருமையான பாடல் பாருங்க, செம்மையாக பாடிருக்காரு. எவ்வளோ ஒவ்வொரு வரியும் சொல்ல முடியாது. பாடுங்க, படிங்க, உணருங்க. மறையும் ஓதுவார் மான்மறி கையினார். அவர் கையில் மானு மழு எல்லாம் வச்சுருக்கார் இல்லையா. கரைகொள் கண்டம் உடைய காபாலியார் துறையும் போகுவார் தூய வெண்ணீற்றினார் பிறையும் சூடுவார் பேரெழிலாளரே. அவர் இன்னும் இல்லாத இருப்பார், எல்லாமே இருக்கும். கணக்கு இலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கு இலா நெறி கண்டு கொண்டாரையும் தனக்குவார் தனிப்பார் எப்பொருளையும் பிணக்குவார் அவர் பேரையிலாளரே.
தனக்குவார் தனிப்பார் பிணக்குவார் பேரையிலாளரே.
எவ்வளோ எவ்வளோ ஒரு அர்த்தம் பொதிந்த பாடலை பாருங்க. யார் யாரை எப்படியெல்லாம் வைப்பாருன்றதை அழகாக சொல்லியிருக்கார். கணக்கு இலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கு, நல்லா படித்தவனையும் படிக்காதவனையும் நல்ல பெருந்தகையாளரையும் வணக்கம் மதிக்கவே மாட்டான் அவனையும் யாரை எங்கெல்லாம் வைக்கிறதுன்றத அருமையாக சொல்லியிருப்பார் பாருங்க.
காண்பு
சொறிவிப்பார், இன்னைக்கு மழை பெய்யணும்னா பெய்ய வைப்பார்.
கேட்பார்.
சொறிவிப்பார் மழை சூழ் கதிர் திங்களை விரிவிப்பார் வெயில் பட்ட விலங்கு ஒளி எரிவிப்பார் தணிப்பார்.
நிரூபிப்பார்.
நல்லா பார்த்திக்கின்னு எரியும் வைப்பார், அவரே அணைச்சி வச்சுடுவார், எல்லாம் பண்ணுவார். எப்பொருளையும் பிரிவிப்பார் அவர் பேரையில் ஆளரே. இந்த ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு முறையும் நல்லா அருமையாக கேளுங்க. அவ்வளோ பொருள் பதிந்த பாடல்கள் நம்ம, ஏன்னா எல்லா பாட்டுங்களுமே அவ்வளோ அருமையான பாடல்கள்.
திரும்ப திரும்ப படிக்க படிக்க திரும்ப திரும்பி
செருவிப்பார் சிலையால் மதில் தீர்த்தங்கள் உருவிப்பார் பல பத்தர்கள் ஊழ்வினை அறிவிப்பார்.
ஊழ்வினையை
அது அன்றியும் நல்வினை பெறுவிப்பார் அவர் பேரெயிலாளரே.
நல்வினை பெருவிப்பார்.
அவருடைய திருத்தாளை பற்றுங்க. தேவாரம் திருவாசகமெல்லாம் படிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவபெருமானுடைய திருவடியை நினைங்க. நினச்சி உங்களுடைய கெட்ட கர்மாக்களை எல்லாம் விட்டு ஒழிங்க. நல்ல சிவபெருமானுடைய நினப்பை கொண்டு வந்து எந்நேரமும் அவருடைய திருவருளை நினைங்க. அந்த பேரெயிலாளன் நம்மளுக்கு பெரும் பேரை தருவான், நல்லருள் பாலிப்பான். ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெரு.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.